இன்னைக்கு பசங்களுக்கு என்ன லஞ்ச் எடுத்து வச்சேன் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ கொஞ்சம் டிலே ஆகிடுச்சு, அதுக்கு ஃபஸ்ட்டு சாரி. அதுக்கப்புறம் மழை பெஞ்சிட்டு இருக்கிற மாதிரியே இருக்குது, கிளைமேட் கொஞ்சம் க்ளவுடியாக அந்த மாதிரி இருக்குது. அதனால அதுக்கு எதமாக மதியம் தான் சுட சுட ரச சாதம் செஞ்சுருந்தேன். சாதம் செஞ்சுட்டு அதை ரசம் ஊற்றி கொல கொலன்னு பசைஞ்சு வச்சுருந்தேன். பருப்பு ரசம் தான் வச்சுருந்தேன். நேற்று வந்து வேக்சினேஷன் போட்டிருந்தாங்க சின்னவங்களுக்கு, அதனால் அவங்க கொஞ்சம் ஃபீவரிஷாகவே இருந்தாங்க. ஸோ இது சாப்பிட்டா அவங்களுக்கு கொஞ்சம் பெட்டராக ஃபீல் ஆகும்னு சொல்லிட்டு பெரிய பாப்பாவுக்கும் ஃபீவர் இப்போ தான் கொஞ்சம் ரெக்கவர் ஆகிட்டு வருது. அதனால் அவங்க ரெண்டு பேருக்கும் ஆப்டாக இருக்கும்னு ரச சாதமும் தொட்டுக்கிறதுக்கு சொரக்காய் கூட்டும் தான் வச்சுருந்தேன். எப்படியும் இந்த சொரக்காய் கூட்டை சாப்பிட மாட்டாங்க, அது சும்மா ஆப்ஷனல் தான். அதை அப்படியே எடுத்து வச்சுட்டு ஸ்நாக்ஸுக்கு இன்றைக்கி ஹனி கேக் வச்சுருந்தேன். ஏன்னா பெரியவளுக்கு வாய் ஃபுல்லாக புண்ணு, எதுவுமே சாப்பிட முடியல, கொஞ்சம் ஸ்வீட்டாக ஏதாவது வைங்கன்னு சொல்லியிருந்தா. அதனால் ஹனி கேக் வச்சுட்டு நெல்லிக்காய் ரெண்டு வச்சுருந்தேன். சரி சாப்பிட்டா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்றாங்களா என்னன்ட்டு ஈவினிங் தான் தெரியும். இன்றைக்கி லஞ்ச் பாக்ஸ் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சொல்ல மறந்துட்டேன், இன்னையோட ஸ்கூல் முடிஞ்சு 9 டேஸ்க்கு லீவு. உங்களுக்குலாம் எத்தனை டேஸ்ன்னு?